Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முகப்பருக்கு நிரந்தரமான தீர்வு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி தான் என்னோடய சேனல் வாரீங்கன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத பாட்டி காலத்து ஃபேஸ் வாஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வேப்பிலை தான் எடுத்திருக்கிறேன். இந்த வேப்பிலையை பார்த்தீங்கன்னா நான் பறித்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கிறேன். நைட் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு தண்ணி கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கொதித்த தண்ணியில் இந்த வேப்பிலையை போட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். காலையில் பார்த்தீங்கன்னா ஊறி நல்லா இப்படி இந்த கலரில் இருக்கும் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா நான் செஞ்சுருக்கிறது ஒரு நாளைக்கு தான். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. 1 வீக்குக்கு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியால் மட்டும் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஒரு 3-4 தடவை இந்த மாதிரி தண்ணியால் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். 1 வீக்குக்கு அப்புறமா வேப்பிலையை நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி அது கூட கஸ்தூரி மஞ்சள் கொஞ்சமாக சேர்த்து உங்களுக்கு எங்கெல்லாம் பரு இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் இந்த பேஸ்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக 1 வீக்குக்கு வைங்க. அப்புறமா 1 வீக் கழித்து ஃபேஸ் ஃபுல்லாக போட்டு ஒரு 10-15 நிமிஷம் வச்சுட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிடுங்க. ஆரம்பத்தில் வேப்பிலை தண்ணியால் 1 வீக் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. அப்புறமா 1 வீக் வேப்பிலை பேஸ்ட் எடுத்து பருக்கு மட்டும் வைங்க. அப்புறமா 1 வீக் அப்புறமா ஃபுல் ஃபேஸ் நீங்கள் பூசி கழுவிக்கொள்ளுங்க. இது ட்ரை ஸ்கின், ஆயில் ஸ்கின் எதுக்கு வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூடிய சீக்கிரமாகவே நீங்கள் நல்ல ரிசல்ட் பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.